வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் ஜோதிடர் எடப்பாடி கும்பம் சக்திவேல். ஒரு ஜாதகத்தை பற்றி ஒரு ஆய்வு. இந்த ஜாதகம் பார்த்த பிறகு அவங்க பெற்றோர்கள் சொன்ன விஷயம் ஒரு சின்ன ஒரு மன உறுத்தலை எனக்கு தந்துச்சு. ஏன் அப்படின்னா, நீங்கள் சொன்ன விஷயம் எனக்கு முன்னாடி ஏதாவது தகவல் தெரிஞ்சிருந்தா நான் கொஞ்சம் உஷாராக இருந்திருப்பேன், இந்த மாதிரி எதுவும் சொல்லலை, யாருமே என்கிட்ட எதுவும் சொல்லலை அப்படின்னு சொன்ன ஒரு காரணம் இந்த ஜாதகத்தை ஆய்வு பண்ணி இந்த ஜாதகத்தை பற்றி டீட்டெயில் நம்ம பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிற காரணத்தினால உங்களுக்கு இந்த ஜாதகத்தை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பர்சன்ட் வந்து திங்க் பண்ணால் கிரகங்கள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் திங்க் பண்ணும். அதாவது நம்ம கிரகத்தை ஏமாத்துறதுக்கு நம்ம எல்லாருமே ட்ரை பண்ணிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒவ்வொரு விஷயத்துலையும் ஏதாவது சம்பவங்கள் நடக்கிறப்பையும் ஏதாவது பரிகாரங்கள் செய்து தன்னை சரி பண்ணிக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு பர்சன்டேஜ் மூவ் பண்ணோம் அப்படின்னா கிரகங்கள் வந்து நூறு பர்சன்ட் வந்து நம்மளை ஏமாத்துறதுக்கு அதனுடைய வேலைகள் செய்யும். ஒருபோதும் கிரகங்கள் தன்னுடைய வேலையிலிருந்து பின்வாங்குவதே இல்லை அப்படிங்கிறத நான் ஒவ்வொரு ஜாதகம் பார்க்குறப்பையும் ஆணித்தரமாக நான் சொல்லிட்டு வரேன். ரெண்டாவது வந்து இந்த ஜாதகத்தினுடைய உண்மையான நிலை என்ன அப்படின்னா, இது ஒரு பெண் ஜாதகம். அவங்க விருப்பப்பட்டு திருமணம் பண்ணியாச்சு, அதை லவ் மேரேஜ் பண்ணிட்டாங்க. காலேஜ் முடித்த உடனே லவ் மேரேஜ் பண்ணியிருக்காங்க. அதுதான் இதில் வந்து ஒரு ஹைலைட்டான விஷயம். நம்ம இந்த ஜாதகத்தை பற்றின ஒரு டீட்டெயில், ஒரு சின்ன ஒரு அவேர்னஸ் மட்டும். சரி, இப்போ வந்து இந்த பொண்ணுடைய லக்கணம் வந்து கடக லக்கணம். பொதுவாக கடக லக்கணம் அப்படின்னு பார்த்தோம்னா லக்கணாதிபதி எங்கே இருக்காங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ லக்கணாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் நாலாம் பாவகத்தில் கேது கூட சேர்ந்துக்கிறாங்க. இப்போ இதில் ஹைலைட்டான விஷயம் அப்படின்னா கேது தான். ஏன்னா லக்னாதிபதி எந்த பாவகத்தில் இருக்கிறாங்க, யாரு கூட இருக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து அதனுடைய குணாதிசயங்கள் மாறும். அப்போ நாலாம் இடம் கேது சம்மந்தப்படுறப்ப நாலாம் இடத்துல கேது இருந்தால் கல்லூரிக்கு செல்லும் பொழுது அதை காலேஜ் போகிறப்ப காதல் கட்டாயம் காதல் ஒன்று வரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. அதில் விருப்பப்படுறாங்க விருப்பப்படலை அப்படிங்கிறது அதுக்கப்புறம் நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகளை பற்றி மற்ற குடும்பாதிபதி அண்டு கலசரஸ்தானம் சொல்லக்கூடிய ஏழாம் இடம் இதெல்லாம் நம்ம பார்த்து டிசைட் பண்ணக்கூடிய விஷயம். ஸோ அப்போ இதில் எக்காரணத்தை கொண்டும் காலேஜ் போனால் இந்த பொண்ணு லவ் பண்ணும் அப்படிங்கிறதுல இந்த பொண்ணு பிறக்கிற அன்னைக்கே முடிவு பண்ணி வச்சிருக்கு. ஸோ அதில் எந்த டவுட்டும் இல்லை. நெக்ஸ்ட்டு இந்த திருமண வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய பாவகம் ஏழாம் இடம். அப்போ அந்த ஏழாம் அதிபதியும் பெண்களுக்கு கணவனை குறிக்கூடிய செவ்வாய் இது ரெண்டும் சேர்ந்து பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காங்க. ஸோ இப்போ செவ்வாய் சனி காம்பினேஷன் இயற்கையாக வந்துருச்சு. பொதுவாக ஏழாம் அதிபதிக்கு செவ்வாய் சனி காம்பினேஷன் இருந்தால் திருமணத்தில் ஒரு கசப்பான சம்பவங்களும் இல்லை ஒரு ஸ்டேஷன் போய் நிற்க வேண்டிய சூழ்நிலைகளோ இல்லை ஒரு சண்டை சச்சரவுகளோ இல்லை திருமண காலகட்டங்களில் ஒரு விபத்துகளோ நடக்கிறதுக்கான சூழ்நிலையை உண்டு பண்ண வைக்கும். அதுவும் குறிப்பாக இந்த கடக லக்கணத்துக்கு அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய சனி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா திருமணத்துல ஒரு கட்டாயம் ஒரு அவமானம் வரும் அப்படிங்கிறதுல அது ஸ்ட்ராங்கா, அதாவது இந்த பொண்ணு ஜனனமான அன்னைக்கே பத்து அன்னைக்கே வந்து டிசைட் பண்ணியாச்சு, இந்த பொண்ணு திருமண வாழ்க்கை இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிறது. இது நார்மலாக கொஞ்சம் சூட்சமாக பார்க்க தெரிஞ்ச ஜோதிடர் பார்த்த உடனே தெரிஞ்சுக்கலாம். அதனாலதான் இந்த கிரகத்தினுடைய பார்வைக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு. அதன் பிறகு இது இருக்கிற வீடு அப்படின்னு பார்த்தோம்னா மிதுன வீடு. அப்ப மிதுன வீட்டுல இருந்தாவே இயற்கையாவே வந்து சீக்கிரம் அஃபெக்ஷன் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்புகள். அப்ப கணவனை குறிக்கூடிய செவ்வாய் அங்க உள்ளார மிதுனத்துல இருக்கிறதுனால சீக்கிரம் அந்த பொண்ணு வந்து பையன்கிட்ட அஃபெக்ஷன் ஆயிரும். அப்ப இதுல என்ன என்ன ரீசன் அப்படின்னா, இந்த செவ்வாயினுடைய எட்டாம் பார்வை அப்படின்னு எடுக்கிறப்ப செவ்வாயினுடைய எட்டாம் பார்வை எப்பயுமே ஒரு ரகசியம் வச்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஜோதிடத்துல ஒரு விதி இருக்கு. இந்த விதி எல்லா இடத்துலையும் பொருந்துமா, எந்த மாதிரி நம்ம பார்த்த உடனே அது ரகசியமா அப்படின்னு தெரியாம கொஞ்சம் சூட்சமா யோசனை பண்ணோம்னா அது கொஞ்சம் கிளியரா தெரிஞ்சுக்கலாம். அதுல வந்து இப்போ செவ்வாயினுடைய எட்டாம் பார்வம் எட்டாம் பார்வை ஏழாம் இடத்துக்கு இருக்கிறப்ப இந்த பொண்ணுடைய திருமண விஷயத்துல ஒரு ரகசியம் இருக்கு அப்படிங்கிறத அப்படிங்கிறத இந்த பொண்ணு பிறக்கிற அன்னைக்கு முடிவு பண்ணியாச்சு. இது இடையில வந்து இப்போ ஒரு பத்தொன்பது வருஷம் முடிஞ்சு இருபது வருஷம் நடந்துட்டு இருக்கு. இப்போ இதுல இந்த டைம்ல முடிவாகுதா அப்படின்னா அப்படி இல்லை. இது என்னைக்கு பிறக்குதோ அன்னைக்கே டிசைட் பண்ணியாச்சு இந்த திருமணத்துல ஏதாவது ரகசியம் இருக்கு அப்படிங்கிறதுல. அது ஃபர்ஸ்ட் லவ் மேரேஜா இருக்கலாம், இல்லை செவ்வாய் சனி காம்பினேஷன் இருக்கிறதுல இந்த உறவு முறைகள் மாற்றி, அதாவது இப்போ நம்ம மாமா அப்படிங்கிற உறவு முறைகளை தான் திருமணம் பண்ணுவோம். இல்லை புது உறவுகள் வருது அப்படின்னா நம்ம ஒரே இதில் நம்ம பண்ண மாட்டோம். ஒரே தெய்வத்தை வழிபாடு பண்ணக்கூடிய நபர்கள் பங்காளி முறையாகும் அப்படிங்கிறதுனால நம்ம அதை பண்ண மாட்டாங்க. சில நபர்கள் என்ன ஆகும் அப்படின்னா உறவு முறைகள் கொஞ்சம் வேரியேஷன் ஆகி அண்ணன் தம்பி உறவு முறைகள், அதாவது சித்தப்பா பையன் பெரியப்பா பையன் இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரெண்டாங்கால் மூணு அம்மா வழி இதில் அம்மா வழியில் முறையாகும், அப்பா வழியில் முறையாகாது. நம்ம பெரும்பாலும் இந்து சமுதாயத்தில் தந்தை வழி உறவுகளை தான் நம்ம பலமாக பார்ப்போம். ஸோ அப்போ இதில் அதுவும் அந்த மாதிரியும் இப்போ உறவு முறை இல்லாத ஒரு விஷயத்தை திருமணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளாக இருக்கலாம். நெக்ஸ்ட் வந்து திருமண விஷயத்தில் ஃபஸ்ட்டு மேரேஜ் ஆகி அப்புறம் ஏதாவது பிரிவினை கொடுத்து அதுக்கப்புறம் செகண்ட் மேரேஜ் அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி எது எது வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிறது தான். இப்போ இது லவ் மேரேஜை தான் பண்ணணும் அப்படிங்கிறதுல நூறு பர்சன்ட் வந்து நம்ம ஆணித்தரமாக சொல்ல முடியாது. இந்த சம்பவங்கள் ஏன்னா இந்த செவ்வாயினுடைய எட்டாம் பார்வைக்கு மட்டும் இத்தனை வேரியேஷனாக இருக்கும் அப்படிங்கிறது கணக்கு. இந்த லவ் மேரேஜ் தான் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு தான் நம்ம சில விஷயங்களை நம்ம எடுக்கணும். அப்போ அப்படிங்கிறப்ப லக்கணம் லக்கணாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் கேது கூட இருக்குது. அப்போ இந்த பொண்ணு காதலில் சிக்க வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த பொண்ணு விருப்பப்பட்டு காதலில் மாட்டோம், இல்லை காதல் காதல் பண்ணும் அப்படிங்கிறதுல இது ஒரு கணக்கு இருக்கு. சில விஷயங்களை பார்த்து முடிவு பண்ணலாம்.
அதாவது வந்து இந்த கிரக சேர்க்கைகள் ரெண்டாம் இடம், அஞ்சாம் இடம், ஏழாம் இடம், இந்த மாதிரி கிரக சேர்க்கைகள் வச்சு இது லவ் மேரேஜ் தான் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணுறதா, இல்லை வந்து அஞ்சு ஏழு சம்பந்தம், இந்த அஞ்சாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் சேர்ந்து இருந்தால் காதல் திருமணம் அப்படிங்கிறத வச்சு கன்ஃபார்ம் பண்ணலாம். அதுக்கப்புறம் இதில் இந்த கிரக சேர்க்கைகள் கோச்சாரத்தில் கிரகங்கள் வர்றப்ப அதனுடைய தாக்கங்கள் அல்லது அதுக்கான திசாபுத்திகள் வர்றப்ப அதனுடைய சம்பவங்கள் நம்ம நிகழும். அப்போ இதில் பிறந்த திதி வந்து துவாதசி திதி. அப்போ இந்த திதி திதி சூன்யமும் அந்த பொண்ணுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலையை உண்டு பண்ணி வச்சிருக்கு. துவாதசி திதியில் பிறந்தவங்களுக்கு துலாம் வீடும் மகர வீடும் வந்து திதிசூன்ய வீடாக இருக்கும். அப்போ ஏழாம் இடம் திதிசூன்யம். இப்போ ஏழாம் இடம் திதிசூன்யம் ஆச்சு அப்படின்னா கட்டாயம் திருமணத்தில் ஒரு மறைக்கிற சம்பவங்கள், அதாவது நம்ம எதிர்பார்க்கிற விஷயத்த மறைக்கக்கூடிய சம்பவங்கள், இல்லை வந்து தெரியாமல் திருமணம் நடக்கக்கூடிய விஷயங்கள், அதுவும் மறைமுகமாக அந்த திதிசூன்ய வீடு நம்மளுக்கு சுட்டி காமிக்கும். அல்ல அந்த திருமண விஷயத்தில் திருப்தி இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் அங்கே சுட்டி காமிக்கும். ஸோ அப்போ இந்த பொண்ணுக்கு துலாம் வீடும் மகர வீடு ரெண்டும் திதிசூன்யம், லக்னாதிபதியே போய் திதிசூன்ய வீட்டில் இருக்கிறது. இந்த லக்னாதிபதி திதிசூன்ய வீட்டில் இருந்தால் அவங்க பண்ணுற தவறுகளை மற்றவங்க ஈஸியாக கண்டுபிடிக்க முடியாது. நான் கேட்டேன், இந்த பொண்ணு லவ் பண்ணுறது மாதிரி சூழ்நிலைகள் வந்து இருக்கிறத நீங்கள் உங்களால் கண்டுபிடிக்க முடியாது, அவங்களுடைய டிஃப்ரெண்ட்டை வந்து உங்களால் நிச்சயம் தெரிஞ்சுக்க முடியாது அப்படின்னா நூறு பர்சன்ட் உண்மை. கிட்டத்தட்ட பத்தொம்பது வருஷமாக கூட இருக்காங்க, பண்ணுறாங்க. ஆனால் எந்த விதமான ஒரு ரியாக்ஷனுமே இல்லை. அது ஒரு பொண்ணு நார்மலாக லவ் பண்ணுறாங்க, இல்லை ஒரு பையன் நார்மலாக லவ் பண்ணுறாங்க அப்படின்னா அவனுடைய பேச்சு வழக்கங்கள் மாறுபடும், ட்ரெஸ் கோடு வந்து மாறுபடும், ரொம்ப நேரம் டைமிங் ஸ்பெண்ட் பண்ணுறது, டைம் ஸ்பெண்ட் பண்ணி வந்து மேக்கப் பண்ணுறது, இல்லை ட்ரெஸ் கோடெல்லாம் சேஞ்ச் பண்ணிக்கிறது, புதுசு புதுசாக இந்த மாதிரி சின்ன சின்ன ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஒரு நார்மலாக ஒரு சிம்டம்ஸ் இருக்குது அப்படின்னா நம்ம அதை தெரிஞ்சுக்கலாம். ஆனால் அந்த மாதிரி எந்த விதையா எந்த விதமான ரியாக்ஷனுமே அந்த பொண்ணுகிட்ட நான் பார்க்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கு காரணம் வந்து லக்னாதிபதி திதிசூன்ய வீட்டில் இருக்கிறது. அப்போ லக்கணம் திதிசூன்யம் ஆச்சு அப்படின்னா எக்காரணத்தை கொண்டும் அவங்க பண்ணுற தவறுகளை மற்றவங்க சீக்கிரம் கண்டுபிடிக்க முடியாது அப்படிங்கிறது ஜோதிட விதி. அப்போ அதுவும் அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருந்திருக்கு. அதன் பிறகு இன்னும் இன்னும் கொஞ்சம் டீப்பாக உள்ளார அனலைஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இந்த லக்கணத்துக்கு முன்னாடி பின்னாடி எந்த கிரகங்களும் இல்லாமல் இருக்கிறது. ஸோ அதுவும் பாருங்க, லக்னாதிபதி தனிச்சிருக்கிறாங்க அப்படின்னா இவங்க ஃபேமிலி நண்பர்கள் இருந்து நபர்கள் இருந்து கொஞ்சம் தனிமையாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை உண்டு பண்ண வைக்கும். ஏதாவது ஒரு விஷயத்துக்கு, ஒன்று படிப்பு விஷயத்துக்காக, இல்லை வேலை விஷயத்துக்காக, ஜாப் கிடைச்சாச்சு வெளியில் போய் தங்க வேண்டிய சூழ்நிலைக்காக, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஃபேமிலி விட்டு கொஞ்சம் வெளியில் இருக்க வேண்டிய சூழ்நிலைகளை உண்டு பண்ண வைக்கும். ரெண்டாவது அந்த சப்போர்ட்டும் இந்த பொண்ணுக்கு முன்னாடி பின்னாடி கிரகங்கள் இல்லாமல் தனித்தனியாக இருக்கிறதுனால அவங்களும் அதை அந்த விஷயமும் அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருந்திருக்கு.
நெக்ஸ்ட் வந்து அடுத்தது அவங்களுக்கு நடக்கிற திசை வந்து குரு திசை. குரு திசை வந்து ஸ்டார்ட் ஆகி இப்போ தான் இன்றையில குரு திசையில் குரு புத்தி இப்போ தான் ஸ்டார்ட் ஆகி. அப்போ திசா புத்தியும் கணக்கு பார்த்தோம்னா ஆறாம் அதிபதி திசை. ஆறாம் அதிபதி திசை நடக்கிறப்ப திருமணத்துக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. அது ஏழாம் இடத்துக்கு விரயஸ்தானம் அப்படிங்கிறதுனால திருமணத்துக்கான வாய்ப்பு ஆறாம் அதிபதி திசை நடக்கிறப்ப திருமணம் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் அங்கே உண்டாகும். அப்படிங்கிறப்பையும் அந்த அதிபதி போய் ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்திலிருந்து திசை நடத்துறது இன்னும் கொஞ்சம் கூடுதல் சப்போர்ட்டாக இருக்கும். அப்போ இந்த குரு திசை குருபுத்தியில் திருமணத்துக்கான வாய்ப்புகள் கட்டாயம் நடந்தே தீரணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க பார்த்த அவங்க இந்த ஜாதகம் நம்மக்கிட்ட பார்க்க வந்த அன்னைக்கு மேபி இந்த இந்த ராசிலேயே இந்த ராசிலேயே அது சம்மந்தத்தெல்லாம் இருந்தாங்க. அன்னைக்கு அன்னைக்கு சொல்லியாச்சு. அப்போ வந்து பொண்ணு வந்து ப கூட இல்லை, வெளியில் ஹாஸ்டலில் தங்கியிருக்கிறாங்களா, இல்லை காலேஜ் விஷயத்துக்கு ஹாஸ்டலில் தங்கியிருக்கிறாங்களா, இல்லை வெளியில் இருக்காங்களா, இல்லை வெளியூர் தனிமையாக மறைஞ்சிருக்கிறாங்களா, உங்களை விட்டு பிரிஞ்சு மறைஞ்சிருக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி சில விஷயம் கேட்ட உடனே அவங்க வந்து ஆமாம் என் கூட இல்லை இப்போ தனியாக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி, அது ஒரு பாயிண்டில் எடுத்துக்கிட்டு அடுத்தது வந்து திருமணம் திருமணம் சம்மந்தப்பட்டமான விஷயம். அதனால் நீங்கள் ஏன்னா சுக்கிரன் பார்த்துட்டு இருந்தது அந்த வீட்டை அன்னைக்கு சந்திரன் பயணிக்கிறப்ப, ஸோ அப்போ திருமணம் சம்மந்தப்பட்டமான விஷயத்தை தான் கேட்க வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி யோகத்தில் அது சில விஷயங்கள் சொன்னேன் நான். இந்த பொண்ணு நீங்கள் விருப்பப்பட்டு திருமணம் பண்ணுற மாதிரி சூழ்நிலை வராது, அந்த பொண்ணு விருப்பத்துக்கு தான் திருமணம் பண்ணுறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் பிரகாசமாக இருக்குது. இந்த பொண்ணு கல்யாண விஷயத்தில் ஒரு ரகசியம் இருக்கும், பொண்ணு உங்களுக்கு தெரியாமல் கல்யாணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளோ இல்லை வந்து வெளியில் போய் கல்யாணம் பண்ணிட்டு வெளியில் போய் மறைஞ்சு ஒளிஞ்சு இருக்க வேண்டிய சூழ்நிலைகளோ, அந்த மறைஞ்சு ஒளிஞ்சு அப்படிங்கிறதுக்கு காரணம் வந்து பன்னெண்டாம் இடத்துல ஏழாம் அதிபதியும் செவ்வாயும் சேர்ந்து நிற்கிறது. அந்த மாதிரி சம்பவம் நடக்கும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஆமாம் அவங்க வந்து இப்போ கூட இல்லை, அது எங்கே இருக்காங்க என்னன்னு தெரியல, அதான் இதில் மறுபடியும் கூப்பிட்டு வரலாமா இல்லை வந்து அவங்க விட்டுறலாமா அப்படிங்கிற மாதிரி சில சம்திங் சொன்னாங்க. அது பர்சனல் ஜாதகம், அதனால டீட்டெயில் வேண்டாம். ஸோ இந்த ஜாதகம் அவங்க சொன்ன விஷயம் நம்ம இது இதுக்கு முன்னாடி நான் பார்த்த ஜோசியர்கிட்ட இந்த மாதிரி சம்பவத்தை என்கிட்ட சொல்லலை, இந்த பொண்ணு லவ் மேரேஜ் தான் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி ஸ்ட்ராங்காக அந்த விஷயத்தை சொல்லலை. அப்படி சொல்லியிருந்தால் நான் கொஞ்சம் முன்னாடியே காலேஜ் முடிக்கிறதுக்கு முன்னாடியே நான் வந்து திருமணத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க அவங்களுடைய ஃபீல் அவங்க சொல்கிறாங்க. ஒரு ஃபேமிலி சர்க்கிளில் ஒரு பொண்ணு இருக்காங்க அப்படின்னா அந்த ஃபீல் கட்டாயம் இருக்கும். ஆனால் இதில் உண்மை என்ன அப்படின்னா கிரகங்கள் நம்மளை ஏமாற்ற தான் பார்க்கும். இந்த மாதிரி டீட்டெயிலாக சொல்கிற ஜோசியர்கிட்ட அந்த சம்பவம் நடக்கிற வரைக்கும் உங்களை உட்கார வைக்காது. ஒரு அது ஒரு கான்செப்ட். இந்த பிரச்சனை நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் பாருங்கள் எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க, ஆமாம் இதில் எல்லாம் மேரேஜ் பண்ணியாச்சு அப்படின்னா க கண்டிப்பாக மேரேஜ் பண்ணிச்சுன்னா அதுக்கப்புறம் தான் இது லவ் மேரேஜ் பண்ணிச்சா இல்லை நீங்கள் நீங்களா கல்யாணம் பண்ணி வச்சிங்களா அந்த மாதிரி கொஷின் கேட்டு நம்ம சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அந்த அதுக்கப்புறம். ஆனால் அது முன்னாடி நம்மளுக்கு சொல்ல முடியுமா அப்படின்னா நூறு பர்சன்ட் சொல்லலாம், சொல்ல முடியாது இல்லை. இது பிறந்த அன்னைக்கே சொல்லியாச்சு, இது இன்னைக்கு முடிவு பண்ணுற விஷயமே இல்லை. இந்த பொண்ணு என்னைக்கு பிறக்குதோ அன்னைக்கே முடிவு பண்ணியாச்சு, இந்த கா கல்லூரி அப்படிங்கிறப்ப இதில் காதலில் மாட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் அப்படிங்கிறதும், திருமண விஷயத்தில் ஒரு ரகசியம் இருக்குது அப்படிங்கிறதும் இது பிறக்கிற அன்னைக்கே முடிவு பண்ணியாச்சு. அஷ்டமாதிபதி லக்கணத்துக்கு அஷ்டமாதிபதி கூட சேர்ந்து இருக்கிறதுனால திருமணத்தில் ஒரு அவமானத்தை தரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை அப்படிங்கிறத இது பத்து அன்னைக்கே முடிவு பண்ணியாச்சு. ஸோ ஒரு ஜாதகத்தில் பிறக்கிற அன்னைக்கு பிறக்கிற அன்னைக்கே எல்லா விஷயமும் தீர்மானம் பண்ணிடுது அப்படிங்கிறதுக்காகவும் இது இது போன்ற சம்பவங்கள் உங்கள் குழந்தை ஜாதகத்தில் உங்கள் பொண்ணுங்க பசங்க ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக அவங்களுக்கு சில புத்திமதிகள் சொல்லலாம். அது லவ் மேரேஜ் தான் பண்ணுறாங்க அப்படின்னா அது நோ ப்ராப்ளம். பட் அதுக்கான தகுநிலையும் அதுக்கான வயசையும் நம்ம சுட்டி காமிச்சு கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறப்ப பொறுமையாக இருக்கிற மாதிரி நம்ம கொஞ்சம் எடுத்து சொல்லலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த காணொளி. இது ஜோதிடர்களுக்கும் கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ. நன்றி. மீண்டும் ஒரு ஆய்வு ஜாதகத்தில் சந்திப்போம்.